Sandakozhi serial இன்னைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மகா வந்துட்டு அப்படியே தீயில மாட்டிக்கிறாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்காங்க. சரி, ஃபயர் எக்ஸ்டிங்விஷர் இருந்தால் அதை எடுத்து தீயை அணைப்போம் அப்படின்னு சொல்லி அதை தேடி பார்க்குறாங்க. ஆனால் அதையும் அங்கே விட்டு வச்சிருக்க மாட்டாங்க. அப்போது இதையும் இல்லையா, அப்போது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கானுங்க, இப்போ நாம் என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிச்சு பார்க்குறாங்க. சரி, ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸாவது இருக்கா பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அதை போயிட்டு தேடுறாங்க. ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸ் எடுத்துகிட்டு வந்து அதில் இருந்த காட்டன் துணி எல்லாத்தையும் வச்சு மாஸ்க் மாதிரி முகத்தில் கட்டிக்கிறாங்க. இது கொஞ்சம் நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு, சரி நாம் தப்பிக்கிறதுக்கான வழியை தேடுவோம், நம்மளை காப்பாற்றுறதுக்கு யாரும் வரமாட்டாங்க அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு டாய்லெட் உள்ள போயிட்டு அங்கே ஒரு விண்டோ இருக்கும், அதை வந்து உடச்சிக்கிட்டு வெளியில் போகலாம் அப்படின்னு பார்க்குறாங்க. அதை உடைக்க ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வெற்றி வந்துட்டு ரொம்ப வேகமாக பைக்கில் வந்துட்டு இருப்பாங்க. ஆனால் அந்த பைக் பாதியிலே நின்றுடும். நின்னதுமே சரின்னு பைக்கை அங்கேயே போட்டுட்டு வேகமாக ஓடி வந்துட்டு இருக்காங்க. கரெக்டாக விக்ரமோட ஆஃபீஸ் கிட்ட வந்துடுவாங்க. ஆனால் இதில் எது விக்ரம் ஆஃபீஸ்னு தெரியலையா அப்படின்னு சுற்றி முற்றி பார்த்துட்டு இருக்காங்க. விக்ரமோட ஆஃபீஸ்ல இருந்து புகை வரதை பார்த்துட்டு அங்கே நிறைய பேர் நின்றுட்டு இருப்பாங்க. அங்கே போயிட்டு கேட்குறாங்க, என்ன ஆச்சு அப்படின்னு கேட்க, என்னன்னு தெரியலப்பா, திடீர்னு பத்தி எரிஞ்சிட்டு இருக்கு, யாராவது உள்ளே இருக்காங்களா என்னன்னு தெரியல, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை யாரும் இருக்க மாட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆமாம், இது யாரோட ஆஃபீஸ் அப்படின்னு கேட்க, விக்ரம் கன்ஸ்ட்ரக்ஷன் தெரியுமா, அவங்களோட இது ஆஃபீஸ் தான் இது அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அதை கேட்டதுமே வெற்றி வந்து கெஸ் பண்ணிடுறாங்க. அப்போது கண்டிப்பாக மகா உள்ளே தான் இருப்பாங்க அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு உடனே வந்து உள்ளே போய் காப்பாற்றணும் அப்படின்னு ட்ரை பண்ணுறாங்க. அப்போ அங்கே இருந்தவங்க எல்லாம், தம்பி வேணாம்ப்பா, இப்போதான் ஃபயர் சர்வீஸ்க்கு கால் பண்ணியிருக்கேன், அவங்க வந்துடுவாங்க, நீ உள்ளே போகாதப்பா அப்படின்னு சொல்ல எல்லாரும் வந்து சொல்கிறதையும் மீறி வந்துட்டு வெற்றி வந்து எகிரி குதிச்சு உள்ளே போயிட்டு மகாவை வந்து தேடுறாங்க. மகா வந்து அங்கே அந்த விண்டோவை திறக்க ட்ரை பண்ணி அப்படியே கொஞ்ச நேரத்தில் அப்படியே மயங்கி உள்ளவே வந்து விழுந்துருவாங்க. வெற்றி வந்துட்டு சுற்றி தேடி பார்க்குறாங்க. மகா மகான்னு கத்துறாங்க. எங்கே போனாங்கன்னு தெரியலையா அப்படின்னு சுற்றி பார்க்க, அப்போ திடீர்னு அந்த கிளாஸ் வந்து கீழே விழுந்து உடையிற சத்தம் கேட்டதுமே நேராக போயிட்டு ரெஸ்ட் ரூமில் போயிட்டு பார்க்குறாங்க. பார்த்தா மகா அங்கே விழுந்து கிடப்பாங்க. உடனே மகாவை தூக்கிக்கிட்டு வெளியில் வராங்க. அதுக்குள்ளே ஃபயர் சர்வீஸ், ஆம்புலன்ஸ்னு எல்லாமே வந்துடும். உடனே வந்து மகாக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க. கொஞ்சம் நேரம் பொறுத்து எல்லாமே நார்மல் ஆகுது. மகா கண்ணை திறந்து பார்க்குறாங்க. சின்ன இன்ஜுரி தான், அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, இப்போ அவங்க நார்மல் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மகா வந்து டாக்டருக்கு thanks சொல்ல, அப்போ டாக்டர் வந்துட்டு, ஏமா எனக்கு thanks சொல்கிறேன், நானா உன்னை தீயில குதிச்சு தூக்கிட்டு வந்தேன், இந்த தம்பி தான் தூக்கிட்டு வந்தாரு, அவருக்கு thanks சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் மகா வந்து பார்க்குறாங்க, வெற்றி நீங்கள் எப்படிங்க அப்படின்னு வந்து கேட்க, இல்லை நீங்கள் ஆஃபீஸ்க்கு வந்திருக்கிறதா சொன்னாங்க, ஏற்கனவே உங்களை கொலை பண்ண ட்ரை பண்ணியிருக்காங்க, அதனால தான் நான் ஒரு பயத்தில் தான் இங்கே வந்தேன், இங்கே வந்து பார்த்தா அதே மாதிரியே நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு மகாவை வந்து வெற்றி வந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அதுக்கு முன்னாடி மகா வந்து வெற்றி கிட்ட வந்து சொல்கிறாங்க, இந்த விஷயத்தை பற்றி நீங்கள் வீட்டில் யாருக்கிட்டையும் சொல்ல வேண்டாம். இன்னைக்கு விக்ரம் வீட்டுக்கு வர போகிறாரு, ரொம்ப எல்லாரும் சந்தோஷமாக இருப்பாங்க. அந்த சமயத்தில் இதை பற்றிலாம் நீங்கள் சொல்ல வேண்டாம், ஒரு சின்ன ஃபயர் ஆக்சிடென்ட் அப்படின்னு மட்டும் சொல்லுங்கள், வேற எதுவும் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறமா மகா வந்து வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே போனதுமே வந்துட்டு எல்லாரும் மகாவை பார்த்துட்டு என்னாச்சு அப்படின்னு பதட்டமாகறாங்க. அப்போ விஜய் வந்துட்டு, அண்ணி என்னாச்சுன்னு ஒழுங்காக உண்மையை சொல்லுங்க, எனக்கு சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் எதுவும் கிடையாது, தற்செயலாக ஒரு ஃபயர் ஆக்சிடென்ட் நடந்துடுச்சு அவ்வளோதான் அப்படின்னு சொல்ல, இல்லை நீங்கள் யாரோ ஃபோன் பண்ணி தான் போயிருக்கீங்க, யாருன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மகா வந்துட்டு அப்படியே அந்த உண்மையை வந்து மறைச்சிடுவாங்க. அதெல்லாம் எதுவும் இல்லை, இன்னைக்கு விக்ரம் வந்து வீட்டுக்கு வர போறாரு, அதை பற்றி மட்டும் யோசிங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. இன்னொரு பக்கம் நந்தினி வந்துட்டு பாண்டியனுக்கு கால் பண்ணி பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் பாண்டியன் வந்து கால் அட்டன் பண்ண மாட்டார், கட் பண்ணி விட்டுருவாரு. இந்த விஷயத்தை மட்டும் நம்ம மேடம் கிட்ட சொன்னால் கண்டிப்பாக நம்ம மேலே கோவப்படுவாங்க அப்படின்னு வந்து அட்டன் பண்ண மாட்டார். மகா வீட்டுக்கு வந்தது தெரிஞ்சதுமே வந்துட்டு நந்தினி ரொம்ப டென்ஷனாக இருப்பாங்க. அப்போ அவங்களோட மனசாட்சி வந்து, என்ன நந்தினி, இந்நேரத்துக்கு அந்த மகா வந்து செத்து போயிருப்பான்னு நீ நினச்சேன், ஆனால் இப்போ எப்படி போனாலும் அதே மாதிரி வந்து நிற்கிறால, நீ தோத்து போயிட்டியா திரும்பவும் அப்படின்னு சொல்லும்போது நந்தினி அதை கேட்டு, இல்லை நான் தோத்து போகலை, வெற்றின்றதுனால தோக்கடிக்கப்பட்டிருக்கேன் அப்படின்லாம் வந்து பேசிட்டு இருப்பாங்க. அப்போது வெற்றி வந்து நந்தினியை வந்து வார்ன் பண்ணுறாங்க. இங்கே பாரு, இன்னொரு முறை ஏதாவது நடந்துச்சு அவ்வளோதான், இது யார் பண்ணுறாங்க அப்படின்னு எனக்கு நல்லாவே தெரியும், மகாவுக்கு மட்டும் ஏதாவது ஆச்சு உன்னை எந்த இடத்துல பார்க்குறேனோ அந்த இடத்துல உன்னை கொன்று புதைச்சிருவேன் அப்படின்னு நந்தினியை மிரட்டிட்டு போகிறாங்க. இதோட இந்த எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.